ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓம் சரவண பவாய நமக. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் கொடிமரம் சந்தன மரத்தில் ஆனது. 21 மாட தேவதைகள் மற்றும் சுடலை மாடன் அருளால் 21 மாட்டு வண்டிகளில் கட்டி கொண்டு வரப்பட்டது. நம்ம வேண்டுதல்களை இங்கே வைத்தால் சீக்கிரம் நிறைவேறும். நாம் வைக்கும் வேண்டுதல்களை மயில் வாகனம் முருகர் ஆனந்தமாக இருக்கும் சமயத்தில் அவரிடம் சொல்லி நிறைவேற்றுமாம். மாசி தேர் திருவிழாவில் சுடலை மாடனுக்கு பலி கொடுத்துவிட்டு உத்தரவு வாங்கிய பின்தான் தேரே நகரும். 1648ஆம் வருஷம் டச்சுக்காரர்கள் தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்து வராங்க. அப்போது திருச்செந்தூர் திருமலை நாயக்கர் ஆட்சிக்கு கீழே இருந்திருக்கு. இவர்களுக்குள் போர் நடந்து அதுல ஜெயிச்ச டச்சுக்காரர்கள் திருச்செந்தூர் முருகர் கோயில்ல இருந்த தங்கம் வெள்ளியுடன் சேர்த்து முருகரோட உற்சவர் மற்றும் நடராஜர் திருமேனிகளையும் சேர்த்து எடுத்துட்டு போனாங்க. கப்பல்ல போகும்போது முருகரோட திருமேனிகளை உருக்க பாக்குறாங்க. ஆனா அடுத்த கணமே புயல் வந்து கடல் சீற்றம் வருது. அப்போ அவங்க தலைவன் முருகனோட திருமேனியை திருடி வந்துட்டு இருக்கிறதுனாலதான் சீற்றம் இருக்கும்னு பயந்து போய் முருகர் திருமேனியை கடல்ல தூக்கி போட சொல்றாரு. உடனே கடல் சீற்றம் நின்று போகுது. உயிர் பிழைச்சோம்னு ஊருக்கு போயிடுறாங்க. இந்த நிகழ்வை பத்தி டச்சுக்காரங்களோட இராணுவ குறிப்பிலேயே சொல்லியிருக்காங்க. பல வருஷம் சிலை கடல்லேயே இருந்திருக்கு. பின்னர் முருக பக்தர் வடமலையப்பர் கனவில் வந்த முருகர், நான் இருக்கிற இடத்தை சொல்றேன், அங்கே வந்து உற்சவ திருமேனியை மீட்கும்படி உத்தரவு தந்தார். நீங்கள் கடலில் சிறிது தூரம் பயணம் செய்தால் ஒரு எலுமிச்சம்பழம் மிதக்கும், மேலே கருடன் வட்டம் இடும்னு சொல்ல அவர் ஊர் மக்களை கூட்டிட்டு போய் பார்க்கும்போது அங்கே கருடன் வட்டமிடுறாரு. அந்த இடத்துல கனவுல வந்த மாதிரியே ஒரு எலுமிச்சம்பழம் மிதக்க உடனே கடல்ல குதிச்சு முருகரோட திருமேனியை மீட்டு எடுக்கிறாங்க. உற்சவ சிலை கொஞ்சம் சிதஞ்சு போய் இருப்பதை பார்க்க முடியும். இன்னொரு ஆச்சரியமான விஷயம், இங்கே கொடுக்கப்படும் பன்னீர் இலை விபூதி. வேதத்தில் உருவான பன்னீர் இலையில் உள்ள நரம்புகள் முருகரின் 12 கைகளை குறிப்பிடும். ஆதிசங்கரர் ஒரு முறை தீராத கடும் நோயால் அவதிப்படும் போது சிவன் அவர் கனவில் திருச்செந்தூர் சென்று பன்னீர் விபூதியை உண்டு வா என்று சொல்ல அவர் அங்கே சென்று குணமாகி ஒரு பாடலையும் பாடியிருக்கிறார். இவ்விபூதி எல்லா நோய்க்கான மருந்து. எனவே இதை மறக்காமல் உடம்பில் பூசிக்கொண்டு கொஞ்சம் சாப்பிடுங்கள். இன்னொரு சுவாரஸ்யமான கதையோட மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி.